சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வருகிறார். இது பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான சிம்ம ராசிகர்கள் எல்லாத்துக்குமே அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா இருக்காது, எல்லாருக்குமே இருக்காது. ஒரு சில முக்கியமான ஒரு நல்ல ஒரு ஜாதகத்துக்காரருக்கு மட்டும்தான் இந்த அஷ்டம சனிங்கிறது இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தையுமே யாருக்குமே ஏற்படுத்தாது. எல்லாமே வந்து அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், சிம்மராசிக்காரங்க முடிஞ்சாங்க, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே வராது. அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை வருடங்கள் அதனுடைய பலன்களை வந்து இருக்க போகுது. இதனால் எந்த ஒரு ஆபத்துமே வந்து சிம்மராசிக்கு வராது. சிவபெருமானுடைய துணை இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே சிவபெருமான் வரவிட மாட்டார். சிம்மராசிக்காரங்க பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே குழந்தைங்க மாதிரி மரியாதை கொடுக்கறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருமே வந்து சமமாக மதிக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் அதிகமான ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது நிறைய டைமில் வந்து மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே நீங்கள் மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதியே வந்து முழுவதுமாக சிம்மராசிக்கு மாறப்போகுது. ஏன்னா மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. எப்பயாவது வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமா அப்படின்னு தினம் தினம் அதை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாமே மீண்டும் உங்கள் கைக்கு திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை நீங்கள் கடைசி வரைக்குமே இழுக்க மாட்டீங்க. இதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்கும்.
சிம்மராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க, இவங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறத நினைக்கிறதுல ஃபஸ்ட்டு யாருன்னா அது வந்து சிம்மராசிக்காரங்க தான். உங்ககிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா அது உடனே மற்றவங்களுக்காக தான் ஹெல்ப் பண்ண தான் உங்களுக்கு தோணுமே தவிர அதை வந்து நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலவாதி சிம்மராசிங்க என்னையுமே கிடையாது. இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. ஏன்னா இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் இருந்துவிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கே வரப்போகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகவும் ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் கிடைக்க போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சனி சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னாவே ஐயோ நம்ம வாழ்க்கை முடிஞ்சது, என்னென்னமோ கெட்ட விஷயமா நடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இப்போ வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்காது. பொருளாதாரத்தில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். இதில் இந்த பன்னெண்டு ராசிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பலன் பெறக்கூடிய ராசினா அது முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரங்க தான். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ, எதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு அது எல்லாமே தானாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்லேருந்தே உங்கள் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். வேலை இல்லாத சிம்மராசி நேயர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது குரு பகவான் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ உள்ள ஒரு ஐடி ஜாப்போ எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது வேலைக்கே அதிபதினா அது குரு தான். கண்டிப்பாக குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் சிம்மராசிக்காரங்க மேலே இருக்கிறதுனால நிச்சயம் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. தயவு செஞ்சு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க சிம்மராசி நேயர்களே. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும். ஏன்னா வேலை இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். ஏன்னா நிறைய சிம்மராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்து எனக்கு லாபமே வரல, நான் பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு வந்து அசலே வரமாட்டேங்குது, எதுவுமே வரமாட்டேங்குது, லாபமே வரல, கடை வாடகைக்கு மட்டும்தான் போகுது அப்படின்னு நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. நான் ஃபினிஷ் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு கடையே வேணாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துமே எனக்கு நல்லது நடக்கல, தை மாதம் பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க, எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கல அப்படின்னு வந்து புலம்பிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் இருந்த மாதிரியாக தான் இருக்க போகுது. சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே உங்களுக்கு மாறப்போகுது.
சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு ஒரு சம்பள உயர்வு, ஒரு ப்ரொமோஷனு எதுவுமே அந்த கம்பெனி எனக்கு கொடுக்க மாட்டேங்குது. நான் இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறேன், ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே அனுபவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே எல்லா நல்ல விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி தொழிலில் இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத நபர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வயது வந்து முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே சிம்மராசி ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் நிறைய ஒரு குறைபாடு. அப்படி இல்லை அப்படின்னா பெண் வீட்டு சைடுலேருந்து நிறைய டிமாண்ட் வைக்கிறாங்க. பையன் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து சொத்து பத்து இருக்கணும், இந்த மாதிரி நல்ல வேலையில் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் வைக்கிறதுனால திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறுவாழ்க்கை அமைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு விரைவில் அமையும். அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது நம்மளை தப்பாக நினைக்குமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, இல்லை வந்து சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினச்சுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருக்கிறீங்க. இவ கண ஆணோ பெண்ணோ வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஒரு நபர் இல்லாமல் சர்வே பண்ண முடியாது. வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வருமானத்தை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். சனி பயிற்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேர் பாக்கியம் கொடுப்பாரு. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு கல்வி கற்கிறதற்காகவும் வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சிம்மராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசியோட வளர்ச்சியை பார்த்து இந்த ஊரே பொறாமைப்பட போகுது. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து உங்களை பற்றி வெளியே போய் பொருளை பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய இந்த பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர் வந்து பயத்தோடயே இருப்பீங்க. பயத்தோடயே இப்போ எக்ஸாம் எழுதுவீங்க. நம்ம நினச்ச மாதிரி மதிப்பெண் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் சீட் கிடைக்கல என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வராங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா நோய்களுமே உங்களுக்கு விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை சனி பகவான் வளமாக மாற்றுவார்.